அப்படின்னா வந்து உங்கள் பார்வையில் வந்து நான் ஒரு ஃப்ரெஷர்ஸ் வராங்க அப்படின்னா studyplan எப்படி இருந்தால் சரியாக இருக்கும்?
ஃப்ரெஷர்ஸ் வந்து studyplan போட ஆரம்பிக்கும் போது ஸ்கூல் புக்ஸ்ல இருந்து டெய்லி studyplan தான் சார். இன்னைக்கு இன்னைக்கு என்ன படிக்க போறேன்றதை காலையில நான் வந்து டிசைட் பண்ணுவேன். அதை கம்மியாக பார்க்கும்போது ஒரு ரிலீஃப் கிடச்சிச்சு. ஓகே, பத்து டாபிக் தானே, பத்து டாபிக் முடிச்சிடலாம். பத்து யூனிட்னு பார்க்கும்போது பெருசாக தெரிஞ்சுது, பத்து டாபிக்னு பார்க்கும்போது சொன்ன மாதிரி studyplan வந்து எனக்கு வந்து ப்ரிசைஸாக என்னோட டைமை வந்து கம்மி பண்ணி கொடுத்துச்சு. எல்லாத்தையும் போய் படிச்சு ஆரம்பத்தில் நான் studyplan போடும்போது நான் என்ன எனக்கு வந்து என்னை பற்றின ஒரு செல்ஃப் analysis வந்து கம்மியாக இருந்த மாதிரி தோணுச்சு. ஸோ டே பை டே நம்ம வந்து லேக் ஆகும்போது சரி அப்போ இது ஸ்டடி பிளானோட இம்பார்ட்டன்ஸ் வந்து நான் என்ன சொல்கிறேன், நான் எப்படி பார்க்குறேன், நான் என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் இப்போது அந்த அந்த மாதிரி ஹியூஜாக ஒரே நாளில் இது முடிக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது நம்மளால் என்ன ஆகுதுன்னா ரெண்டு நாளைக்கு கூட அந்த ஸ்டடி பிளானை வந்து நம்மளால் ஃபாலோ பண்ணவே முடியாது. எக்ஸ்ட்ரா ஸ்ட்ரெஸ்ஸும் ப்ரெஷரும் நமக்குள்ளே ஏறிக்கிறோம். இன்னொன்று நம்மளை நாமே நம்ப ஆரம்பிச்சிடும், இந்த சிலபஸ் நம்மளால் முடிக்க முடியாது, நம் நமக்கு நம்மளோடது இது கிடையாது, நம்ம தகுதிக்கு மீறினது அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து நமக்குள்ளே வர ஆரம்பிச்சிடும். ஸோ என்னைக்கு
இப்போ இருக்கிற Tnpsc ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி புதுசாக அப்டேஷன் ஆகி வந்திருக்கு. பேராசிரியர் கா வெங்கடேசன் அவர்களுடைய இந்த தமிழ்நாடு நவீன காலம் தற்காலம் இந்த இரண்டு புத்தகம் எழுநூறு ரூபாய். இதை வாங்குறவங்களுக்கு இந்த திருக்குறள் கட்டுரை முழுவதும் இலவசமாக தராங்க. முந்நூறு ரூபாய் மதிப்புள்ளது. வர்த்தமானன் பதிப்பகம் மிக மிக மலிவான விலையில தான் போடுவாங்க. கொரியர் சார்ஜ் இலவசம்.
யூத் பேப்பரின் இனிய வணக்கம்.
youthpaper நேயர்களுக்கு வணக்கம். நான் திவ்யா. இப்போ நடந்து முடிந்த group one தேர்வில் ரேங்க் ஃபிஃப்டி எடுத்து deputy superintendent of police select பண்ணியிருக்கேன். studyplan போடுற ப்ராக்டிஸ் வந்து எனக்கு ஃபஸ்ட்டு எதனால் டெவலப் ஆச்சுன்னா, ஏன்னா ஃபஸ்ட்டு சிலபஸை வாஸ்ட்டாக பார்த்தோன்னே ஒரு பயமும் எங்கேருந்து ஆரம்பித்து எங்கேருந்து முடிக்கிறதுன்ற ஒரு குழப்பமும் எனக்குள்ளே வர ஆரம்பிச்சிச்சு. ஸோ அப்போ நான் என்ன பண்ணேன்னா அந்த சிலபஸை வந்து ஸ்ப்ளிட் அப் பண்ணேன். ஸ்ப்ளிட் அப் பண்ணும்போது எனக்குள்ள மைண்ட் செட் என்னன்னா, ஓகே இவ்வளோதான் இவ்வளோதான் லிமிட்டட் தான், இதை முடிச்சிடலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டும் ஒரு காம்னஸும் எனக்குள்ளே வர ஆரம்பிச்சிச்சு. ஸோ அதனால் நான் ஃபஸ்ட்டு studyplan போட ஆரம்பித்தேன். ஸ்டார்டிங்கில் போடும்போது நம்ம கொஞ்சம் ஆர்வத்தில் நிறையா போடுறது, இப்போ வந்து ஒரு ஒரே யூனிட்டாக ஒரு நாளில் கவர் பண்ணணும் இந்த மாதிரி போடுறது. ஸோ இந்த மாதிரி அன்ரியலிஸ்டிக்கான ஸ்டடி பிளான்ஸ் எதுவுமே வந்து ஒர்க் அவுட் ஆகலை. அது இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸையும் கொடுத்துச்சு, பயத்தையும் கொடுத்துச்சு. நம்மளால் அந்த சிலபஸை கம்ப்ளீட் பண்ண முடியுமா அப்படின்ற ஒரு பெரிய பயத்தை கொடுத்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் நான் என் நம்மளோட டைமுக்கு இவ்வளோதான் நம்மளால் சிலபஸ் முடிக்க முடியும் அப்படின்றது எனக்கு தெரிய தெரிய வந்துச்சு. இப்போது அந்த அந்த மாதிரி ஹியூஜாக ஒரே நாளில் இது முடிக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது நம்மளால் என்ன ஆகுதுன்னா ரெண்டு நாளைக்கு கூட அந்த ஸ்டடி பிளானை வந்து நம்மளால் ஃபாலோ பண்ணவே முடியாது. எக்ஸ்ட்ரா ஸ்ட்ரெஸ்ஸும் ப்ரெஷரும் நமக்குள்ளே ஏறிக்கிறோம். இன்னொன்று நம்மளை நாமே நம்ப ஆரம்பிச்சிடும், இந்த சிலபஸ் நம்மளால் முடிக்க முடியாது, நம் நமக்கு நம்மளோடது இது கிடையாது, நம்ம தகுதிக்கு மீறினது அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து நமக்குள்ளே வர ஆரம்பிச்சிடும். ஸோ என்னைக்கு நான் வந்து ரியலிஸ்டிக் studyplan போட்டேனோ, என்னைக்கெல்லாம் அந்த ஸ்டடி பிளானை என்னால் கம்ப்ளீட் பண்ண முடிஞ்சிச்சோ அப்போல்லாம் எனக்குள்ளே வந்து ஒரு பாசிட்டிவ் என்கரேஜ்மெண்ட் வந்துச்சு. ஓகே நம்மளால முடியுது, நம்ம இந்த சிலபஸ் இதே பேஸில் போனோம்னா நமக்கு தெரியும் இன்னும் குறிப்பிட்ட ஒரு மூணு மாசத்துல நோட்டிஃபிகேஷன் வரும், அதுக்குள்ளே நம்ம இதை முடிச்சிடலாம், நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் இதை முடிச்சிடலாம், ரிவிஷன் பண்ணிடலாம். இப்படியான ஒரு ஸ்பிளிட் அப் வந்தோடனே எனக்கு வந்து ஒரு பெரிய பாரமே குறைஞ்ச மாதிரி இருந்தது. அவ்வளோ பெரிய சிலபஸை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணும்போது என்னால் கம்ப்ளீட் பண்ணவும் முடிஞ்சிச்சு, ப்ரெஷர் இல்லாமல் படிக்கவும் முடிஞ்சிச்சு. ஸ்டடி பிளானோட இம்பார்ட்டன்ஸ் வந்து நான் என்ன சொல்கிறேன், நான் எப்படி பார்க்குறேன், நான் என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் ஹியூஜாக ஒரு சிலபஸை கவர் பண்ணும்போது இருக்கக்கூடிய ஒரு ஸ்ட்ரெஸ்ஸும் ஸ்பிளிட் அப் பண்ணி சிலபஸை கவர் பண்ண முடியாது கவர் கவர் பண்ணும்போது இருக்கக்கூடிய ரிலீஃபும் நமக்கு வந்து ஒரு பெரிய டிஃப்ரென்ஸை தரும். ஸோ ஒரு லிமிட்டட் டைமில் நம்ம வந்து ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு டாபிக் வந்து ஃபினிஷ் பண்ணோம் அப்படின்ற ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் நமக்குள்ளே வரும். ஒரு அன்ரியலிஸ்டிக்காக ஒரு studyplan போடாமல் ரியலிஸ்டிக்காக போட்டு அந்த ஸ்டடி பிளானை எந்த காரணத்துக்காகவும் காம்ப்ரமைஸ் பண்ணாமல் தான் நான் ஃபாலோ பண்ணுவேன். அது வந்து என்னோட சக்ஸஸ்க்கு வந்து ஒரு பெரிய ஃபஸ்ட் அட்டம்ப்டில் கிளியர் பண்ணக்கு எனக்கு பெரிய ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது என்னோட studyplan ஹேபிட் தான். ஆரம்பத்தில் நான் studyplan போடும்போது நான் என்ன எனக்கு வந்து என்னை பற்றின ஒரு செல்ஃப் analysis வந்து கம்மியாக இருந்த மாதிரி தோணுச்சு. ஸோ டே பை டே நம்ம வந்து லேக் ஆகும்போது சரி அப்போ இது லேக் ஆகுது. ஸோ எக்கனாமிக்ஸ் போடும்போது நமக்கு வந்து வேகமாக அந்த studyplan முடியுது, அதே வந்து ஒரு ஹிஸ்ட்ரி போடும்போது நம்மளால studyplan முடிக்க முடியல அப்படின்னு எனக்குள்ள ஒரு செல்ஃப் analysis ஒரு பாயிண்ட் வந்தது. அப்போ வந்து என்னால் என்னோட பாசிட்டிவ் என்ன என்னோட நெகட்டிவ் என்னன்னு கரெக்டாக என்னால் வந்து ஐடென்டிஃபை பண்ண முடிஞ்சிச்சு. ஸோ அதுக்கப்புறம் நான் என்ன பண்ண ஆரம்பிச்சேன்னா ரியலிஸ்டிக்காக ஓகே இப்போ இன்னைக்கு வந்து எக்கனாமி தான் படிக்கிறோம், நமக்கு ஓகே தெரியும் அப்படின்னா அது கம்மியான டைமும், ஹிஸ்ட்ரி படிக்கிறோம் அதுவும் வந்து ஒரு ஒரு மெடிவல் இந்தியாலாம் படிக்கும்போது எனக்கு ரொம்ப டஃப்பாக ஃபீல் ஆகும். ஸோ அதுக்கு நான் வந்து அதிக டைம் கொடுத்துருவேன். இப்போ நான் த்ரீ ஹவர்ஸில் முடிக்க முடியும்னு நினச்சா கூட நான் ஸ்டடி பிளானில் ஃபோர் ஹவர்ஸ் கொடுத்துருவேன். ஸோ ஃபோர் ஹவர்ஸ் கொடுத்துட்டு மிச்சம் இருக்கிற ஒன் ஹவரை வந்து ஒரு கொஷின் பேப்பர் ப்ராக்டிஸ் பண்ணுறதோ, அந்த டாபிக் ரிலேட்டடாக கொஷின்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணுறது, இல்லை வந்து ஒரு டெஸ்ட் எழுதி பார்க்குறது, இதுக்கு நான் வந்து யூஸ் பண்ணிப்பேன். ஸோ நான் நான் studyplan போட போட தான் என்னோட பாசிட்டிவ் என்ன என்னோட நெகட்டிவ் என்னன்னு என்னால் வந்து ஐடென்டிஃபை பண்ணிக்க முடிஞ்சு. சொன்ன மாதிரி studyplan வந்து எனக்கு வந்து ப்ரிசைஸாக என்னோட டைமை வந்து கம்மி பண்ணி கொடுத்துச்சு. எல்லாத்தையும் போய் படித்து டைம் வேஸ்ட் பண்ணுறதுக்கு பதிலாக ஒரு பத்து டாபிக் படித்தாலும் பத்து டாப்பிக்கும் கிளியராக படித்தேன். அந்த பத்து டாப்பிக்லேருந்து என்ன கொஷின் கேட்டாலும் என்னால் ஆன்சர் பண்ண முடியுன்ற கான்ஃபிடென்ஸை வந்து எனக்கு கொடுத்துச்சு. ஸோ இதெல்லாம் இதுதான் மெயின் பாயிண்ட், என்னோட டேர்னிங் பாயிண்ட்னே சொல்லலாம் என்னோட ப்ரிப்பரேஷனில். studyplan போட ஆரம்பித்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு வந்து நம்ம சிலபஸை கம்ப்ளீட் பண்ணிடுவோன்ற ஒரு எண்ணமே பாசிட்டிவாக எனக்குள்ளே வர ஆரம்பிச்சு. அதை கம்மியாக பார்க்கும்போது ஒரு ரிலீஃப் கிடச்சிச்சு. ஓகே பத்து டாபிக் தானே, பத்து டாபிக் முடிச்சிடலாம். பத்து யூனிட்னு பார்க்கும்போது பெருசாக தெரிஞ்சுது, பத்து டாபிக்னு பார்க்கும்போது நம்மளால முடிச்சிடலாமே அப்படின்னு தெரிஞ்சு. ஸோ பத்து பத்து டாப்பிக்காக பத்து நாள் கவர் பண்ணும்போது நூறு டாபிக் ஆயிடுச்சு. ஸோ இது வந்து எனக்குள்ள ஒரு பெரிய ரிலீஃபை வந்து கொண்டு வந்துச்சு. எனக்கு எனக்கு வந்து சிலபஸை முடிக்கிறதுக்கும் எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. டெய்லி studyplan தான் சார். இன்னைக்கு இன்னைக்கு என்ன படிக்க போறேன்றதை காலையில் நான் வந்து டிசைட் பண்ணுவேன். அதே மாதிரி ஒரு சப்ஜெக்ட்டுக்கு ஒரு நாள் ஃபுல்லாக அப்படி ஸ்பெண்ட் பண்ண மாட்டேன். ஒரு நாளையில் மூணு சப்ஜெக்ட் எடுத்துப்பேன். அந்த மூணு சப்ஜெக்டில் வந்து ஒரு சப்ஜெக்ட் வந்து எனக்கு நான் பாசிட்டிவாக இருக்கேன், எனக்கு வந்து பிடிச்ச டாபிக், இப்போ சயின்ஸு மேக்ஸ் தான் எனக்கு பிடிக்கும், அதை எடுத்துப்பேன். இன்னொன்று வந்து வேகான டாபிக், அதாவது எனக்கு கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக நான் ஃபீல் பண்ணுறது, இல்லை ரொம்ப டஃப்பாக இருக்குன்னு நான் ஃபீல் பண்ணுறதை வந்து நான் இன்னொரு டாப்பிக்காக ஆட் ஆன் பண்ணிக்குவேன். இதோட சேர்த்து டெய்லி ஒரு one hour current affairs and twenty five வந்து மேக்ஸ் ப்ராப்ளம்ஸ், இதை வந்து ரெகுலராக நான் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேன். டெய்லி பிளான் தான். மந்த்லி பிளான், வீக்லி பிளான் நான் போட்டு பார்த்தேன். பட் அது எனக்கு ஒர்க் அவுட் ஆகலை. வீக்லி பிளான் போடும்போது என்ன ஆயிடுச்சுன்னா, ஒரு நாள் தள்ளி போகிறது வந்து அடுத்த நாள் லேக் ஆச்சு, அதுக்கு அடுத்த நாள் அப்படி இப்படியே ஸ்டோர் அப் ஆகியே வந்துச்சு. ஸோ அந்த வீக் வந்து என்னால் முடிக்க முடியல. பட் டெய்லி பிளான் போடும்போது இன்னும் டாபிக்ஸ்லாம் சின்னதாக தெரிஞ்சிச்சு. இன்னும் எனக்குள்ள கான்ஃபிடன்ஸ் பில்ட் ஆகி நான் வந்து ஈஸியாக முடிக்க ஆரம்பித்தேன்.
அப்படின்னா வந்து உங்கள் பார்வையில் வந்து நான் ஃப்ரெஷர்ஸ் வராங்க அப்படின்னா studyplan எப்படி இருந்தால் சரியாக இருக்கும்?
ஃப்ரெஷர்ஸ் வந்து studyplan போட ஆரம்பிக்கும் போது ஸ்கூல் புக்ஸ்லேருந்து ஆரம்பிங்க. அதே போல் ஒரே நாளையில் எல்லாத்தையும் கவர் பண்ணிடணுன்ற studyplan போடவே போடாதீங்க. அது உங்களோட கான்ஃபிடன்ஸ் வந்து இன்னும் டவுன் பண்ணிடும், ரொம்ப டவுன் பண்ணிடும். இப்போ மூணு ஹவரில் படிக்க முடியும்னு உங்களுக்கு தோணுனா கூட ஃபோர் ஹவர்ஸ் இனிஷியலாக போடுங்க ஸ்டடி பிளானை. த்ரீ ஹவர்ஸில் கம்ப்ளீட் பண்ணிட்டா கூட மிச்சம் இருக்க ஒன் ஹவரை அந்த டாபிக் ரிலேட்டடாக ப்ரொடக்டிவாக யூஸ் பண்ணுங்கள். அந்த ஒன் ஹவரில் நான் இன்னொரு டாபிக் படித்து முடிச்சிடறேன் அப்படி போகாமல் அந்த டாப்பிக்கே இன்னும் ப்ரஷ் அப் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அப்போ தான் நமக்கு ஒரு த்ரீ சிக்ஸ்டி டிகிரி கவரேஜ் கொடுத்து ஒரு பெரிய கான்ஃபிடன்ஸ் பில்ட் ஆகும்.
பேராசிரியர் கா வெங்கடேசன் ஐயா Tnpsc மாணவர் அனைவருக்கும் அது அவர் நல்லா தெரியும். ஏன் இந்த நேரத்தில் இதை நீங்கள் ரிவ்யூ பண்ணுறீங்க அப்படின்னு கூட கேட்கலாம். ஏன்னா இப்போ இருக்கிற Tnpsc ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி புதுசாக அப்டேஷன் ஆகி வந்திருக்கு. நிறைய தகவல்கள் கூடுதலாக உள்ளே சேர்த்துருக்கோங்க. அதனால் ஸோ இது இப்போது கண்டிப்பாக என்னது, நீங்கள் மற்ற முன்னாடி இருந்த புத்தகம் விட இப்போ இருக்கிற புத்தகம் இப்போ அப்டேஷன் ஆகி வந்திருக்குன்ற தகவல்களை தேர்வராகிய உங்களுக்கு சொல்லணுன்றதுக்காக தான் இந்த ரிவ்யூவை நாங்கள் போடுறோம். வர்த்தமானன் பதிப்பகம் மிக மிக மலிவான விலையில தான் போடுவாங்க. பேராசிரியர் கா வெங்கடேசன் அவர்களுடைய இந்த தமிழ்நாடு நவீன காலம் தற்காலம் இந்த இரண்டு புத்தகம் எழுநூறு ரூபாய். இதை வாங்குறவங்களுக்கு இந்த திருக்குறள் கட்டுரை முழுவதும் இலவசமாக தராங்க. முந்நூறு ரூபாய் மதிப்புள்ளது. நீங்கள் அஞ்சல் வழியாக பெறணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு புத்தகத்தோட பேர் ப்ளஸ் உங்களுடைய முகவரி அனுப்புனா போதும். கொரியர் சார்ஜ் இலவசம்.